ஒரு ஃபோட்டோவை பார்த்ததும் அதை புரிஞ்சிக்க உங்கள் மூளைக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? வெறும் 13 மில்லி செகண்டில் உங்கள் மூளை ஒரு படத்தை முழுசாக புரிஞ்சுக்கும். இவ்வளோ சக்தி வாய்ந்த நம்ம மூளையை பற்றி நாம் எத்தனை கட்டுக்கதையில் உண்மை நம்பிட்டு இருக்கோம் தெரியுமா? நாம தினமும் நம்ம மூளை பற்றி பல விஷயங்களை கேட்குறோம். இதில் எது நிஜம் எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம மூளையில் 10% மட்டும்தான் பயன்படுத்துகிறோங்கிறத நீங்கள் நம்பிடலாம். நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோவில் இது மாதிரியான நம்ம மூளையை பற்றி நம்ம நம்பிக்கிட்டு இருக்க 3 விஷயங்களோட உண்மைத்தன்மையை தான் ஆராய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்பர் 1, நீங்கள் லெஃப்ட் brain பர்சனு இல்லை right brain பர்சன்? கணக்கில் புடியா இருந்தால் லெஃப்ட் brain பர்சன், கிரியேட்டிவாக இருந்தால் ரைட் brain ஒரு தியரி இருக்குது. இதன்படி லாஜிக், கணக்கு எல்லாம் லெஃப்ட் பிரெயினோட வேலை, கற்பனை, கலை எல்லாம் ரைட் பிரெயினோட வேலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் ஒரு கட்டுக்கதைனா. நம்ம மூளையோட ரெண்டு பக்கமும் கார்பஸ் கலோசமுங்கிற ஒரு நரம்பு பாலம் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பக்கமும் தொடர்ந்து ஒன்னோட ஒன்று பேசி தகவல்களை பரிமாறிக்கிட்டே இருக்கும். ஆமாம், மொழி மாதிரி சில வேலைகள் இடது பக்கத்தில் அதிகமாக நடக்கும். ஆனால் எந்த ஒரு சிக்கலான வேலையை செஞ்சாலும் மூளையோட ரெண்டு பக்கமும் சேர்ந்து தான் வேலை செய்யும். ஒரு கணக்கு போடும்போது லாஜிக்கருக்கு இடது மூளை தேவைப்பட்டா புதுசாக யோசிக்க வலது மூளை வேணும். 2013 நடந்த ஒரு பெரிய ஆய்வு மக்கள் ஒரு பக்கம் மூளையை அதிகமாக பயன்படுத்துறாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு நிரூபிச்சிருக்கு. அதனால உங்களை ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சிக்காதீங்க. லாஜிக்கும் கிரியேட்டிவிட்டியும் உங்க மூளையோட ரெண்டு பக்கத்துல இருந்தும் வருது. நம்பர் 2, கோபத்தை ஆக்ரோஷமா காட்டுனா மன அழுத்தம் குறையும். கோபமா இருக்கும்போது கத்துறது, தலையணையை குத்துறது மாதிரி செஞ்சா மனசு லேசாகிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு பேரு கெதார்சிஸ் தியரி. ஆனா உண்மை இதுக்கு அப்படியே உல்டா. கோபத்தை ஆக்ரோஷமா வெளிப்படுத்துறது உங்க கோபத்தை இன்னும் அதிகமாக்கும். இது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி. ஒரு ஆய்வுல கோபப்பட்டவங்களை ரெண்டு குரூப்பா பிரிச்சு ஒரு குரூப்பை பஞ்சிங் பேக்ல குத்த சொன்னாங்க, இன்னொரு குரூப்பை அமைதியா இருக்க சொன்னாங்க. கடைசியில பஞ்சிங் பேக்ல குத்துனவங்க தான் இன்னும் அதிக கோபமா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஏன்னா ஆக்ரோஷமா நடந்துக்கும் போது உங்க மூளை அதையே ஒரு தீர்வா பதிவு பண்ணிக்கும். அடுத்த முறை கோபம் வந்தா மறுபடியும் உங்களை ஆக்ரோஷமா இருக்கவே தோன்றும். அப்போ கோபத்தை கையால சரியான வழி என்ன? முதல்ல உங்க கோபத்துக்கு உண்மையான காரணம் என்னன்னு யோசிங்க. உங்க உணர்வுகளை வார்த்தைகளால அமைதியா விளக்குங்க. உடனே ரியாக்ட் பண்ணாம கொஞ்ச நேரம் டைம் எடுத்து ஆழமா மூச்சு விடு. நம்பர் 3, நாம நம்ம மூளையோட 10% மட்டும்தான் பயன்படுத்துறோம். இது ஒரு உலக புகழ்பெற்ற உருட்டு. நாம நம்ம 10% மூளையை தான் யூஸ் பண்றோம். மீதி 90% திறந்துட்டா சூப்பர் ஹீரோ ஆயிடலான்னு லூசி மாதிரி ஹாலிவுட் சினிமாவிலிருந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் வரைக்கும் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா நாம நம்ம மூளையோட 100% பயன்படுத்துறோம். தூங்கும் போது கூட நம்ம மூளை ரொம்ப ஆக்டிவா இருக்கு. எம்ஆர்ஐ மாதிரி ஸ்கேனிங் டெக்னாலஜி மூலமா பார்க்கும்போது ஒரு சின்ன கப் காஃபி தூக்கும் போது கூட மூளையோட பல பகுதிகள் ஒரே நேரத்தில் வேலை செய்யறது தெரிய வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, மூளையில சின்னதா அடிபட்டா கூட அது நம்ம உடம்புல பெரிய பாதிப்பை உருவாக்குது. நாம 90% மூளையை பயன்படுத்தாம இருந்தா அந்த இடத்துல அடிபட்டா ஒண்ணுமே ஆகிருக்கூடாது இல்லையா? ஸோ நாம நம்ம முழு மூளையையும் பயன்படுத்துறோம். லாஜிக் மற்றும் கிரியேட்டிவிட்டிக்கு மூளையோட ரெண்டு பக்கமும் வேலை செய்யுது. கோபத்தை ஆக்ரோஷமா வெளிப்படுத்துறது தப்புன்னு புரிஞ்சுட்டோம். இது மாதிரி உண்மையான அறிவியலை புரிஞ்சுக்குது நம்மளை பத்தி ஒரு தெளிவான பார்வையை நம்ம கொடுக்கும். இந்த வீடியோ மூலமா நீங்க புதுசா ஏதாவது கத்துக்கிட்டீங்கன்னு நினைச்சா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. இது மாதிரி இன்னும் பல உருட்டுகளை உடைச்சு உண்மைகளை தெரிஞ்சுக்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி, இதே மாதிரி நீங்க கேள்விப்பட்ட வேற ஏதாவது உளவியல் கட்டுக்கதைகள் இருக்கா? அது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.